மணிவிழா காணும் நம் அன்பு வித்தியாலய முதல்வர் திருவாளர் ஏ சி Riyas அவர்கள் தண்ணீரூற்று முஸ்லிம் மகாவித்தியாலயத்தினுடைய கல்வி வளர்ச்சிக்கும் ஒழுக்க வளர்ச்சிக்கும் வழிகாட்டியாக விளங்கும் எங்களுடைய அன்புக்குரிய முதல்வர் திருவாளர் ஏ சி Riyas அவர்கள் தமது கல்வி சேவையில் சிறப்பான பணியை ஆற்றி மணிவிழா காணும் பெருமையை பெற்றுள்ளார். திருவாளர் ஏ சி Riyas அவர்கள் தம் பண்பிலும் பண்பாட்டிலும் அறிவிலும் சிறந்து விளங்கும் கல்வியலாளர். மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஒரே அன்புடன் அணுகி முரண்பாடின்றி மனிதாபிமானத்தின் அடிப்படையிலே நிர்வாகத்தை நடத்தும் சிறந்த தலைவர் அவராவார். அவர் எப்போதும் ஏற்ற தாழ்வு பார்ப்பதில்லை. குறிப்பாக சிற்றுண்டி சாலையிலும் சக ஆசிரியர்களோடு இணைந்து மகிழ்ச்சியாக பாடசாலையுடைய முன்னேற்றங்கள் பற்றியே கலந்துரையாடி உண்பவர். இதன் மூலம் சமத்துவத்தின் மதிப்பை தன் சொல்லில் மாத்திரமன்றி செயலிலும் வெளிப்படுத்திய ஒரு பண்பாளர். சிந்தனை, சொல், செயல் மூன்றையும் இந்த தண்ணீருற்று முஸ்லிம் மகாவித்தியாலயத்துக்கென அர்ப்பணித்த ஒரு பெருந்தகை. குறிப்பாக மாணவர்களுடைய கல்வி உயர்ச்சிக்கு மிக அரும்பாடுபட்டவர். மத அனுஷ்டானங்களிலே மார்க்க ரீதியான கொள்கைகளிலும் அவர் தன்னை விட்டு கொடுத்தவர் அல்ல. மாணவர்களின் கல்வி சாதனைகளை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் அறிவாற்றல் வளர்ச்சியையும் வாழ்க்கை அனுபவங்களையும் வலுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு கல்வி சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளார். குறிப்பாக எம்மோடு பாராளுமன்றம் உட்பட இலங்கையின் பல பகுதிகளுக்கு மாணவர்களை அழைத்து சென்று தாமும் ஒருவராக பயணித்து இந்த வாய்ப்பினை வழங்கியது இப்போதும் எங்கள் மனதிலே நிழலாடுகிறது. அவரது தலைமையிலான முஸ்லிம் மகாவித்தியாலய நிர்வாகம் மாணவர்களிடையே ஒழுக்கம், பொறுப்புணர்வு மற்றும் சமூக மத பற்றினை வளர்த்துள்ளது.
விளையாட்டுத் துறையிலே அவருடைய ஆர்வம் மிக மெச்சத்தக்கது. பல்வேறு விடயங்களை விளையாட்டு, அரசியல், பொருளாதாரம், ஆசிரியர் நலனோன்பு, மாணவர் நலன் நோன்பு, மாணவர் குடும்ப நலனோன்பு என அத்தனை விடயங்களிலும் தன்னை ஈடுபடுத்திய ஒரு பெருமகான் எங்களுடைய அன்புக்குரிய திருவாளர் ஏ சி Riyas அவர்கள். ஒரு மாணவர் ஒரு புத்தகத்தில் மட்டும் கற்றால் போதாது, வாழ்க்கையில் நல் வழியில் நிலைத்து நிற்க நற்பண்புகள் அவசியம் என்கின்ற ஒரு கொள்கையினை பின்பற்றி வந்த ஒரு பெருமகான். அவர் மேற்கொள்ளும் இத்தகைய முயற்சிகள் மாணவர்களை ஒழுக்க சீலர்களாகவும் நற்பண்பு மிக்கவர்களாகவும் இன்று உலகின் பல பகுதிகளிலே ஒரு தலை சிறந்த ஒரு மாணவர்களான ஒரு பரம்பரையை உருவாக்கிய பெருமைக்குரியவர். இத்தகைய சிறந்த கல்வியலாளர், மனிதாபிமானம் மிக்க தலைவர் மற்றும் வழிகாட்டியான நம் முதல்வர் ஏ சி Riyas அவர்களுடைய மணிவிழா நம் முஸ்லிம் மகாவித்தியாலயத்துக்கு மாத்திரமல்ல, இந்த கல்வி சமூகத்திற்கும் ஒரு பெருமை சேர்க்கும் நிகழ்வாகும். நாம் அனைவரும் இணைந்து அவரது மணிவிழாவினை சிறப்பாக நாங்கள் நடத்த வேண்டும். அவருக்கான முற்கூட்டிய மணிவிழா வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே நாங்கள் பெருமகிழ்வடைகின்றோம். அவருடைய ஓய்வு காலம் சற்றும் குறைவில்லாமல் தனது சேவையினை வழங்குகின்ற ஒரு ஓய்வு காலமாக தனது குடும்பத்தாரோடு மாத்திரமன்றி இந்த சமூகத்திற்கும் அவரது சேவை கிடைக்க வேண்டும் என அவரின் கீழ் மூன்று ஆண்டுகள் பணிபுரிந்த அன்புக்குரிய ஆசிரியராக திரு வடிவேல் அரவிந்தன் ஆகிய நான் உங்களிடம் வேண்டுகோள் வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.